சமுத்ரா ஸ்ரீ, கதிரவன், உங்ககிட்ட பால் வச்சுருக்கேன் பாக்ஸில். இங்கே வந்து முன்னாடி கப் இருக்குது. ஒவ்வொரு பாலாக எடுத்துகிட்டு வந்து ஒவ்வொரு கப்லேயும் வச்சுட்டு போகணும். ஓகேவா? ரெடி, ஸ்டார்ட். எடுத்துட்டு வாங்க. Very good. அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க, ஓடுங்க. Very good, super. ஓட ஓட அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. Very good. அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. ஆ, ஓடிப்பாங்க, நின்னுக்கோங்க. வெரி குட், போங்க. ஃபஸ்ட்டு கதிரவன் எல்லா பாலும் வச்சுட்டாங்க. Samudra second. Very good. Clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். யோஜனா ஸ்ரீ, தர்சிகா, பால் வைக்கிறதுக்கு ரெடியா? ரெடி. ஒவ்வொரு பாலாக எடுத்துகிட்டு வந்து கப்பில் வைக்கணும். ரெடி, எடுத்துட்டு வாங்க. வெரி குட். எடுங்க யோஜனா. போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. அதில் எடுத்துட்டு வாங்க. தர்ஷிகா ஒரு பால் எடுத்துட்டு வாங்க. வச்சிருங்க. ஓடிப்பாங்க, நின்னுக்கோங்க. Very good. Darshika first எல்லா பாலும் வச்சுட்டாங்க. Yojana Sri second. Very good. Clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். இதெல்லாம் சிதார்த் ரெடியா? ரெடி. பால் எடுத்துட்டு வாங்க. ஒவ்வொரு கப்லேயே வச்சுட்டு போய் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். வாங்க, அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். ஓடிப்பாங்க, நின்னுக்கோங்க. வெரி குட். சித்தார்த்தும் இதெல்லாம் ஒரே டைமில் கொண்டாந்து எல்லாம் வச்சுட்டாங்க. ரெண்டு பேருக்கும் கிளாப் பண்ணுங்க. Very good. Susmitha, Dharmiya, பால் எடுத்துட்டு வந்து கப்பில் வைக்க ரெடியா? ரெடி, எடுத்துட்டு வாங்க. வெரி குட். ஓடி போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால். வெரி குட். சுசி போய் அங்கே நின்னுக்கோங்க. வெரி குட். ஃபர்ஸ்ட் சுஸ்மிதா எல்லா பாலும் வச்சுட்டாங்க. Second Darshika, Dharmiya. Very good. Clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும். ஆருத்ரா, நித்யா, பால் எடுத்துட்டு வந்து வைக்க ரெடியா? ரெடி, எடுத்துட்டு வாங்க. ஒரு பாலாக எடுத்துட்டு வந்து வைங்க. வைங்க நித்யா, வைங்க. வெரி குட். போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. எடுங்க ஆருத்ரா, பால் எடுத்துட்டு போய் கப்பில் வைங்க. ஆ, வெரி குட். போய் அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. வெரி குட். அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க.
Very good. அடுத்த பால் எடுத்துட்டு வாங்க. Very good. Arudra போய் அங்கே நின்னுக்கோங்க. Very good. Arudra first எல்லாம் வச்சுட்டாங்க. Nithya second. Very good. Clap பண்ணுங்க ரெண்டு பேருக்கும்.